நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது KARAI NEWS 24 channel. நமது காரைக்குடியில் அழகப்பா கல்லூரி சாலையில் அமைந்துள்ள சிவா மாருதியில் புதிய ட்ரீம் சீரிஸ் வாகனம் டாக்டர் கண்ணப்பன் ராகுல் எம்டி அவர்களால் அறிமுகம் செய்து வைக்கப்பட்டது. ட்ரீம் சீரிஸ் வாகனத்தின் சிறப்பு விலையாக ரூபாய் 4,99,000 அறிமுகப்படுத்தப்பட்டது மற்றும் சிறப்பு பங்கேற்பாளர்களாக Dream Fly Overseas Education Private Limited Managing Director Mister Vinodkumar மற்றும் KMA Hakeem chat Hindustan bank மேலாளர் மிஸ்டர் விக்னேஷ், சிவா மாருதி மேலாளர் மிஸ்டர் வி ராஜகுருசாமி மற்றும் வாடிக்கையாளர்கள் கலந்து கொண்டனர். வாடிக்கையாளர்கள் புதிய வாகனத்தின் அம்சங்களை பற்றி மிகுந்த ஆர்வமுடன் தெரிந்து கொண்டனர். இதில் கலந்து கொண்டு அனைவரும் சிறப்பித்தனர்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். நான் டாக்டர் ராகுல். உங்களுக்கு சிவா மாருதி வந்து நம்ம காரைக்குடியில் வந்து காலேஜ் ரோட்ல இருக்காங்க. சிவா மாருதியில் வந்து ஒரு 2.5 இயர்ஸ் நான் இங்கே எக்ஸிஸ்டிங் கஸ்டமராக இங்கே இருக்கேன். 2.5 இயர்ஸ்மே எங்களுடைய சர்வீஸ் வந்து மற்ற மாருதியை காட்டிலுமே இங்கே வந்து நல்ல பெஸ்ட் சர்வீஸ் இங்கே பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எஸ்பெஷலி நம்ம சொல்லணும்னா மேனேஜர் சார் ராஜகுரு சார் வந்து வந்ததுக்கு அப்புறம் இருந்து நான் ஒரு நாலு வெஹிக்கிள் வாங்கியிருப்பேன். இங்கே வாங்கி அந்த நாலு வெஹிக்கிளுக்குமே ரெஸ்பான்சிபிள் எல்லாருமே சாரும் நல்லா பண்ணாங்க. ப்ளஸ் வந்து எக்ஸிக்யூட்டிவ் டீம்ஸும் நல்லா கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து நம்ம ட்ரீம் கார்ஸ்ன்னு சொல்லிட்டு மூணு வேரியன்ட் லான்ச் பண்ணியிருக்காங்க இங்க. மூணு வேரியன்ட் என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் எஸ்பிரஸோ, செலிரியோ, ஆல்டோ K10 extra features start பண்ணி ப்ளஸ் எக்ஸ்ஷோரூம் பிரைஸ் 4.99லேருந்து ஆரம்பிக்கிறாங்க. ஸோ எல்லாருமே வந்து வெஹிக்கிள் வந்து இங்கே புக் பண்ணி உங்களுடைய ட்ரீம் கார்ஸை வந்து இங்கே சிவா மாருதியில வந்து நீங்கள் எல்லாருமே உங்களுக்கு நிறைவேற்றிக்கணும். இப்போ உள்ள நம்ம இந்த சுச்சுவேஷன் வந்து எல்லாருமே காருங்கிறது ஒரு ட்ரீமா இருக்கும். ஸோ அந்த ட்ரீம் வந்து நீங்க சிவா மாருதியில வந்து நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண மாதிரி நீங்க எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி நல்லபடியாக என் கார் வாங்கி எல்லாருமே நல்லா இருங்க. Thank you.
KARAI NEWS 24 சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.